சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இனி நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேனே. நீ செய்யும் அதாவது நீ செய்யும் எல்லா வேலைகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நலமுடனும் வாழ நலமுடனும் வாழ்வாய். உனக்கு வரும் துன்பங்களைக் கண்டு பின்வாங்காமல் துணிந்து துன்பங்களை தருபவனாக இருங்கள். அதனை துன்பத்தை துரத்திய சோதனை காலமே உங்களுக்கு சாதனை காலமாகத்தான் மாறும். உனக்கு யாரும் இல்லையே என்றும் எனக்கு எதுவும் இல்லை என்று ஏன் நினைக்கிறாய்? உனக்கு நான் இருக்கிறேன். நீ அப்படியெல்லாம் நினைக்காதே. உனக்கு தாய், தந்தை, நண்பன், உறவு என்று எல்லா விதமாக நான் இருக்கிறேன். உனக்கு தேவையானதைப்படி படிப்படியாக செய்கிறேன். உனக்கு எல்லாமும் நான் தான். உனக்கு துணையும் நான் தான். உன்னை பாதுகாப்பவனும் நான் தான். உன்னை சந்தோஷப்படுத்துபவனும் நான் தான். அதே சமயத்தில் நீ தப்பு செய்தால் தட்டி கேட்பவனும் நான் தான். உன்னிடம் எனக்கு எல்லா உரிமையும் உள்ளது. உன்னை நான் கண்ணும் கருத்துமாக கவனித்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் கலங்காதே. நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.